எப்பொழுதெல்லாம் ஏகாதசி வருகின்றதோ அப்பொழுது நீங்கள் பெருமாளுக்கு இந்த செயல்களை செய்து விடுங்கள். இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இதனை தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம இந்த ஒரு பரிகாரம் என்னென்ன காண்பதற்கு முன்பாக அனைவருக்குமே இந்த ஒரு கேள்வியானது கட்டாயம் இருக்கும். ஏகாதசிங்கிற பேரு எப்படி வந்துச்சு, அதுவும் பெருமாளுக்கு இந்த ஏகாதசி எப்படி உகந்ததா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனைவருக்குமே ஒரு கேள்வியானது இருக்கும். இந்த ஏகாதசி விரதம் மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை காலங்கள்ல பதினோராவது நாளா பெருமாள் பக்தரால் கடைபிடிக்கப்பட்டு வருது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுல ஏகாதசி என்கிற ஒரு பெண் பெருமாளின் அரித்துயலை கலைக்க வந்த அசுரனை எதிர்த்து போராடினாள். போராடி அந்த அசுரனையும் கொன்று விட்டாள். இதனை பெருமாள் காதுக்கு சென்று விட்டது. பெருமாள் அந்த பெண்ணுக்கு உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த பெண் எனக்கு இந்த ஒரு நன்னாள்ல உங்களை வழிபட்டு வணங்குகின்ற அனைத்து பக்தர்களும் மகிழ்ச்சி அடையும்படி ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கூறி அந்த வரத்துக்கு பேரு ஏகாதசின்னு கூறியிருக்காங்க. எனவே அந்த இந்த ஒரு காலத்துல இருந்து தான் ஏகாதசின்னு ஒரு பெயரானது வந்தது. இது வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை காலங்கள்ல பதினோராவது நாளா பெருமாளுக்கு கும்பிடப்பட்டு வருகிறது. எனவே இந்த ஒரு நாள்ல நம்ம பெருமாளை நினைத்து எந்த ஒரு காரியத்தை கேட்டோம் என்றாலும் அந்த காரியமானது நமக்கு அப்படியே கிடைத்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றதாம். எனவே நீங்களும் இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஏகாதசியை உங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. இதுக்கு நமக்கு Maha periyava அவர்கள் எப்படி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இந்த பெருமாளுடைய ஆசியும் ஏகாதசி நாள்ல நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மறக்காம நம்மளுடைய Maha periyava சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஏகாதசி நாள்ல நம்ம பெருமாளுக்கு செய்யப்படும் பரிகாரங்கள் மூலியமா செல்வ வளமும் சொத்து வகமும் அதிகப்படியான பேரும் புகழும் நம்மை தேடி வருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஏகாதசி நாள்ல இருக்கிறது என்று அனைவராலுமே கூறப்பட்டு வருகிறது. எனவே இந்த நாள்ல பெருமாளை வழிபடுவது, துளசி மாலை அணிவிப்பது, மந்திரங்களை ஜபிப்பது மற்றும் தானம் செய்வது போன்ற செயல்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஏகாதசியில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். பெருமாளுக்கு நம்ம இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைத்துருமா. முதல்ல விரதம் இருக்கணும். ஏகாதசி நாள்ல பெருமாளை நினைத்து அன்றைய நாள் காலையிலிருந்து மாலை வரை எந்த ஒரு உணவையும் உட்கொள்ளாமல் பெருமாளுக்கு உணவு விரதம் இருக்க வேண்டுமாம். இந்த ஒரு நாள்ல வெறும் நீர், பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு இந்த ஒரு நாளில் நாம் விரதம் இருந்தோம் என்றால் பெருமாளின் அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைத்து விடுமாம்.
இரண்டாவதாக பெருமாளை வழிபட வேண்டும். ஏகாதசி நாளில் பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணு மந்திரங்களை உச்சரிப்பதும் துளசி மாலை அணிவிப்பதும் நற்பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குமாம். மூன்றாவதாக தானம் செய்ய வேண்டுமாம். ஏகாதசி நாளில் தானம் செய்கிறது என்பது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. குறிப்பாக மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்வது பெருமாளுக்கு மிகவும் பிடித்ததாகவும் கருதப்படுது. அதுவும் இந்த ஏகாதசி நாள்ல பெருமாளுக்கு பிடித்த மஞ்சள் நிற பொருளை நீங்கள் தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகள் உங்கள் வீடு தேடி வருமாம். அதுக்கப்புறமாக நாலாவதாக துளசி வழிபாடு. பெருமாளுக்கு எவ்வளவு உகந்த ஒரு பொருளாக கருதப்படுவது என்றால் அது துளசி. அதுவும் இந்த துளசியை நம்ம ஏகாதசி நாள்ல துளசியை வச்சு பெருமாளை வழிபடுவதன் மூலம் பெருமாளோட மனதை குளிர்ச்சி அடைந்து நமக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குமாம். இதுவரை நம் வாழ்க்கையில் கண்டிருக்க முடியாத அளவிற்கு நன்மைகள் இந்த ஒரு செயலின் மூலம் ஏற்படுமாம். அதற்கப்புறமாக மகாலட்சுமி வழிபாடு. ஏகாதசி நாளில் பெருமாளை வழிபடுவதோடு மகாலட்சுமியையும் வழிபட்டோம் என்றால் செல்வ வளம் பெருகும். இது அல்ல, இது எல்லாத்தையுமே நம்ம ஏகாதசி நாள்ல பெருமாளை நினைத்து வழிபடலாம். இது அனைத்தையுமே செய்துவிட்டு நீங்க உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ ஏழைகளுக்கோ, குழந்தைகள் இருந்தார்கள் என்றால், அதுவும் ஏழை குழந்தைகள் இருந்தார்கள் என்றால் மிகவும் நல்லது. அந்த குழந்தைகளுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவிற்கு அவர்கள் படிப்பு சம்பந்தமாக ஏதாவது உதவி செய்யலாம். அது பேனா வாங்கி கொடுப்பது, நோட்டு வாங்கி கொடுப்பது, அவர்களை கல்லூரியில் சென்று படிக்க வைப்பது அல்லது புதிய ஆடைகள் எடுத்துக் கொடுப்பது என எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்குரிய விருப்பம். இப்படிப்பட்ட ஒரு செயல்களை நீங்கள் குழந்தைகளுக்கு அதுவும் இந்த ஏகாதசி நாள் முடிவதற்குள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகள் உங்களுடைய வீடு தேடி வருமாம். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு இதுவரை தீராமல் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடுமாம். எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்தில் இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த ஒரு ஏகாதசி நாளில் பெருமாளை நினைத்த குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். இரண்டாவதாக இந்த ஏகாதசி நாளில் முதியவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய மூட்டு வலி, கால் வலி என அவர்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். அதை அனைத்தையுமே அறிந்து அவர்கள் மருத்துவமனைக்கு கூட்டு செல்ல வேண்டும் என்று கிடையாது. அவர்களுக்கு ஏதாவது மருந்து வாங்கி கொடுப்பது அல்லது சாப்பாடு வாங்கி கொடுப்பது. ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற சாப்பாட்டை கொண்டு போய் கூட அவர்களுக்கு கொடுக்கலாம். இதை மட்டும் நீங்கள் இந்த ஏகாதசி நாளில் முதியவர்களுக்கு செய்யுங்கள். நாம் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் செய்யும் பொழுது அந்த ஒரு உருவ அந்த ஒரு உறவு மூலம் பெருமாள் வந்து அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும் அல்லவா? அதனால் நம்மளுடைய கஷ்டங்களையும் பெருமாள் தீர்த்து வைப்பாராம். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு நாளாகத்தான் இந்த ஏகாதசி நாள் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு ஏகாதசி நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் உதவி செய்யுங்கள்.
வீட்டில் பெருமாளுக்கு என்று ஒரு தீபத்தை ஏற்றி பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் கூறி பெருமாளிடம் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய நினைத்ததையும் நீங்கள் கூறி வழிபடுங்கள். கட்டாயம் பெருமாள் உங்களுடைய வேண்டியதை பெருமாள் கொடுத்து விடுவாராம். அவ்வளவு சக்தி பெருமாளுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிக பெரிய அளவிற்கு நன்மைகள் நடந்து நடக்குமாம். இது kanchimahan mahaperiyava அவர்கள் நடமாடும் தெய்வமாக நின்று அவருடைய பக்தர்களுக்கு கூறிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மேல் வெற்றி அடையுங்கள். முடிந்தவரை நல்லதை நினையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறாமை அடையாதீர்கள். பொறாமை அடையாமல் முடிந்தவரை நல்லது செய்து கொண்டே இருங்கள். நேர்மையாக இருங்கள். இப்படி இருப்பதனால் உங்களுக்கு ஆயுட்காலமும் நீடிக்கும், உங்களுடைய தலைவிதியும் மாறிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை என்றாலும், அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியவில்லை என்றாலும் சந்தோஷம் இருக்கும். இதனால் உங்களுடைய இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து பெருமாளும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களை காப்பாற்றி விடுவார்களாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே எப்போதும் பொய் கூறாமல் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் நடந்து நடக்கும். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.